அந்த தடியடியானது கண்டனத்துக்குரியது தேவர்குலத்தினுடைய மக்கள் நீண்ட நாட்களாகவே அந்த இரு ஆணையாளர்கள் மீது புகார் மனு அளித்து வந்திருக்கிறார்கள் இது புதன்கிழமை அன்று நடைபெற்ற பிரச்சனை அல்ல கடந்த ஓராண்டாகவே அந்த காவல் நிலையத்தில் பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கிறது அதன் அடிப்படையில் அந்த ஊர் பொதுமக்கள் புகார் மனுவினை தொடர்ந்து அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அளித்துள்ளார்கள் ஆனால் உயர் அதிகாரிகளுக்கு அந்த புகார் மனு குறித்து எந்த ஒரு விஷயமும் போகலை அது சரியாக அந்த புகார் மனு உயர் அதிகாரிகளுக்கு ஆனால் இந்த நிகழ்வு நடந்திருக்காது என்று நான் நாங்கள் அறிகிறோம் அதை தொடர்ந்து இந்த தேவர் மக்களுக்காக ஒரு சமூக தலைவர் என்ற முறையில் பிஎம்டி கே என் தேவர் அவர்கள் அன்பு சகோதரர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி அந்த மக்களுக்கான அந்த பிரச்சனைகளை பொது பிரச்சனைக்காக சென்ற அவரை ஜனநாயக சட்டப்படி கைது செய்யாமல் ஜனநாயகத்தின் மாறாக இந்த நடவடிக்கை எடுத்திரு எடுத்து இருப்பதை நாங்கள் எங்களுடைய அகில இந்திய பசு முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் தமிழக தமிழக முதல்வரிடம் நாங்கள் வைத்த கோரிக்கை இது இதுபோன்ற பிரச்சினைகளை ஏனென்று சொன்னால் இந்த தமிழகத்திலே ஒரு மக்கள் அமைதியான முறையிலே அந்த வாழ்வாதாரத்தை அந்த நிமிதை கெடுக்கும் வகையிலே இது போன்ற பிரச்சனைகள் வருங்காலத்தில் நடைபெறக்கூடாது போன்ற எண்ணற்ற கோரிக்கைகளை நாங்கள் முதல்வரிடத்திலே கொண்டு சென்றிருக்கிறோம் அது மட்டுமல்ல இந்த வழக்கினை முப்பத்தி மூணு பேர் மீது போடப்பட்டுள்ள அந்த வழக்கினை ரத்து செய்ய வேண்டும் தமிழக அரசு தமிழக முதல்வர் உடனடியாக ஏனென்றால் தென்பகுதியில் இன்றைய சூழ்நிலையில் இதுபோன்ற நிகழ்வுகள் வரக்கூடிய காலங்களில் நிகழக்கூடாது அதன் அடிப்படையிலே தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும் அது மட்டுமில்லை காவல்துறையினுடைய பணியானது மக்கள் மக்கள் சேவையான பணி அந்த பணியை ஜாதிய வன்மத்தோடு கையாளுவது உள்ளபடியே சட்டப்படி குற்றம் ஜனநாயகத்துக்கு எதிரானது இதில் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் இதில் உடனடியாக தடையிட்டு தீவிர விசாரணை செய்து அவர்களை துறை ரீதியான நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய அகில இந்திய பசு முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் தீவிர சிகிச்சையில் இருக்கிற வள்ளிநாயத்துடைய நிலைமை என்னன்னு அவர் அவருடைய நிலைமையானது அதாவது ஒரு ஆண்மகனுக்கு முக்கியமான உறுப்பான ஆண் உறுப்பு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆங்கிலேயர் காலத்தில் நடத்தப்பட்ட தடியடி போல ரொம்ப உள்ளபடியே மனசு கஷ்டமாக இருக்குது இது போன்ற ந நிகழ்வுகள்லாம் நாங்கள் முதல்வர் இடத்துல கொண்டு சென்றிருக்கோம் நிச்சயம் முதல்வர் அவர்கள் கருணை உள்ளம் கொண்டவர் நிச்சயம் நமது முக்குளத்துவ சமூக மக்கள் மீது பெரிய மதிப்பு மரியாதை கொண்டவர் நிச்சயம் முதல்வர் அவர்கள் தலையிட்டு அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் உங்களுடைய தேவ சமூகத்தை சேர்ந்த இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் திமுக வந்தாலே தேவ சமூகத்தில் அநீதி நடக்கும் ஒரு கருத்து சொல்றாங்க அதை எப்படி பார்த்து இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது நிச்சயமாக இது உங்களுக்கு தெரியும் இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக இது போன்ற நிகழ்வுகள் நடக்கவில்லை இது குறிப்பிட்ட நபரால் ஏற்பட்ட இந்த ஒரு கசப்பான சம்பவத்திற்கு அரசு பொறுக்க பொறுப்பேற்க முடியாது ஆனால் அரசு இதை தலையிட்டு நிச்சயம் அந்த அதிகாரிகள் மீது அந்த இருவர் மீது தக்க நடவடிக்கை எடுப்பார்கள் அதை எங்களுடைய அகில இந்திய பசு முன்னேற்ற கழகமானது இடத்திலே நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம் மற்ற இடங்களில் இதே போல மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது இல்லை மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னைக்கு தடியடி பிரச்சனை என்பது தமிழகத்திலே அனைத்து மக்களையும் அச்சுறுத்தும் வகையில் உள்ளது ஜனநாயகத்துக்கு எதிரானது போல உள்ளது ஏன்னா பாருங்கள் பெண்கள்லாம் காயப்பட்டிருக்காங்க நிச்சயம் முதல்வர் அவர்கள் தலையிட வேண்டும் இது வரைக்கும் அரசு மௌனமாக வந்து பல கேள்விகளை பார்க்குறீங்க நிச்சயம் முதல்வர் அவர்கள் தலையிடுவார்கள் வழக்கு முப்பத்தி மூணு பேர் மீது போடப்பட்டு உள்ள அந்த வழக்கினை நிச்சயம் அரசு ரத்து செய்யும் என நான் நம்புகிறேன் சரி